மக்களே, இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆகுது. நம்ம வந்து Fishing ராடில் தான் வந்து மீன் பிடிக்க வந்துருக்கோம். யூஸ் பண்ண போகிற ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஸ்பின்னிங் ரீல் தான் வச்சுருக்கோம் நம்ம. வாங்க, இன்றைக்கி ஏதாவது மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஸ்னேக்கெட் Fishing விரால் மீன் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த ஏரியாவில் தான் நீங்கள் போட போகிறோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ராடை வந்து செட் ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், செட்டப் பண்ணியாச்சு ராடை. வாங்க போய் போட்டு பார்க்கலாம் ஏரியாவில் நம்மளுக்கு என்ன மீன் கிடைக்குது சொல்லி. வாங்க இன்னும் ஸ்ட்ரைக் அடிச்சு பார்க்கலாம். நல்லா லாங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் விழுது. ஃப்ராக் எப்படி வருது பாருங்க, நல்லா பொறுமையாக வருது. மக்களே வேறு லெவல் மக்களே. ஈவினிங்கில் ஒரு மீன், காலைல ஒரு விரால் பிடிச்சா பார்த்தீங்க, இப்போ ஒரு விரால் கிடச்சிருக்கு. வேறு லெவலுக்கு பாருங்கள் எப்படி ஹூக் ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லா வேறு லெவலில் மாட்டிக்கிச்சு மீன், ஒன்றுமே பண்ண முடியாது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம ராடு தான் ப்ராப்ளம். அங்கே பாருங்கள், நரம்புலாம் ஃபுல்லாக சிக்கலாயிடுச்சு, அதில் இழுக்கவே முடியல. அதனால் ராடை போட்டு நானே கயிறை பிடிச்சி இழுத்துக்கினேன். மீன் லாக் ஆனதால் எஸ்கேப் ஆகலைன்னா மீன் எஸ்கேப் ஆகிட்ருக்கும். மறுபடியும் ஒரு மீன் வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இன்றைக்கி நாள் கொஞ்சம் நமக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. காலையில் ஒரு விரால் பிடிச்சோம், இப்போ ஒரு விரால் வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். கரைக்கு போயிடலாம். கரைக்கு போயிட்டு எடுக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. ஏற்கனவே ராடே சரியில்லை. துள்ளுறாரு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தலைவர் ரொம்ப துள்ளுறாரு. வேறு லெவலில் ஹூக்காயிருக்கு மீனுங்க பாருங்கள் எப்படி ஹூக்காயிருக்கு பாருங்க. ஃப்ராக் வேறு லெவல் ரிசல்ட்டு. இதுவும் நல்லா ஒரு அரை கிலோ சைஸ் வரும். காலையில் இது மாதிரி தான் பிடிச்சோம். இன்றைக்கி நாள் நம்மளுக்கு சிறப்பாக அமைந்து விட்டது. வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன். இன்றைக்கி வேறு லெவலில் பிடிச்சிருக்கோம். மறக்காமல் சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், வேறு மாதிரி வேறு மாதிரி ஈவினிங் ஒரு விரால். இன்றைக்கி காலையிலையும் ஒரு விரால், ஈவினிங்கும் ஒரே விரால், அதே ஸ்பாட், சேம் ஸ்பாட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா பிடிச்சிருக்கலாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகல் மாதிரி தெரியும், அதனால் நீங்கள் பகல் மாதிரி நெ நினைப்பீங்க. பட் ஆனால் மணி வந்து இப்போ ஆறு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இருட்டிடும். சரி, இதுக்கு மேலே ஏரியில் தனியாக இருக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுறேங்க.